Hello students, welcome back to our channel. இங்கே வந்து நம்ம டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அண்ட் டென்த் லெவன்த் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை தான் சொல்ல போகிறோம். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்படி படிக்கணும், அதாவது எப்படி வந்து எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதை பார்த்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, paper presentation வந்து நம்ம எப்படி பண்ணலாம், அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக தாராளமாக இருக்கு. நீங்கள் எப்படி எழுதுறீங்கிறத பொறுத்து தான் எவ்வளோ ஸ்கோர் பண்றீங்க அப்படிங்கிறதும் வந்து விஷயமா இருக்கும். ஸோ அதனால நம்ம எப்படியெல்லாம் நம்ம பிரசன்டேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸ் இந்த வீடியோல பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியா எழுதணும், சரிங்களா? ஒவ்வொரு லைனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நமக்கு நேரா அப்படியே அச்சடிச்ச மாதிரி இருக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் நேர்த்தி. ஸோ நீங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா அதுக்கான பதில்களை வந்து நீங்க நேர்த்தி நேர்த்தியா எழுதுனாலே உங்களுக்கு வந்து அதிகப்படியான ஸ்கோர் வரும். அண்ட் ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வரைபடங்கள் இருக்கிறது வந்து பாத்தீங்களா, அதை வந்து கூர்மையான பென்சிலை வந்து நீங்க யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி கூர்மையான பென்சில் நீங்க யூஸ் பண்ணி டயக்ராம்ஸ் வரைகிறப்ப உங்களால வந்து அந்த டயக்ராமுக்கு அதிகப்படியான அண்ட் தேர்ட் பாயிண்ட் முக்கியமான குறிப்புகள், முக்கியமான வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து ஒரு கலர்னால வந்து பாத்தீங்கன்னா அண்டர்லைன் பண்ணி காட்டுங்க. அண்டர்லைன் பண்ணி காட்டுறப்ப நீங்க அந்த கொஸ்டின்ஸ் எந்த அளவுக்கு தரவு பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது, நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து ஈஸியா பேப்பர் பண்றவங்களுக்கு தெரியும். ஸோ பாயிண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டயக்ராம் இப்ப டூ மார்க்குக்கு ஒன் மார்க்ல நீங்க டயக்ராம் வரைய தேவையில்லை. அதுக்கு மேல இருக்கிற த்ரீ மார்க் ஃபைவ் மார்க்ல நீங்க தாராளமா டயக்ராம் வரையலாம். ஸோ வந்து டயக்ராம் வந்து கேட்குற கேள்விகளுக்கு மட்டும்தான் வந்து நம்ம இது பண்ணணும்னு கிடையாது. நீங்க எல்லா விதமான கொஸ்டின்ஸ்க்கும், அதாவது த்ரீ மார்க் ஃபைவ் மார்க்லாம் வந்து நீங்க நார்மலா ஒரு எஸ்ஏ மாதிரி கேட்குறாங்க, பேராகிராஃப் கேட்குறாங்க கூட, இல்ல த்ரீ மார்க் கொஸ்டின் கேட்கறாங்க கூட, அதுக்கு கூட சிம்பிள் டயக்ராம் வரைஞ்சு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுங்க. அண்ட் ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். ஸோ நீங்க மேக்ஸிமம் வந்து எந்த அளவுக்கு சீக்கிரம் எழுதி முடிச்சுட்டு உங்களோட டயத்தை நீங்க மிச்சப்படுத்துறீங்களோ அந்த மிச்சப்படுத்துற டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க பேப்பர் வந்து நம்ம எந்த அளவுக்கு எழுதி இருக்கோம், அதுல வந்து மிஸ்டேக்ஸ் இருக்கா, இல்லை என்ன பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணலாம், அதுல இருந்து கரெக்ஷன்ஸ் இருக்கா அப்படிங்கறத வந்து நீங்க நோட் பண்ண முடியும். ஸோ அதனால டைம் சேவ் பண்ண மாதிரி பாத்துங்க. அந்த டைம் சேவ் பண்றதுக்கான முக்கியமான இன்னொரு விஷயம், உங்க கேட்ட கேள்விகளுக்கு என்ன பதிலோ அதை மட்டும் நம்ம எழுதணும். தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம எழுதுறப்போ நம்மளோட நேரத்தை வந்து ரொம்ப ரொம்ப வீணடிக்கும். ஸோ அந்த கேள்வி அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை மட்டும் நீங்க எழுதுங்க. அதை தாண்டி நீங்க எக்ஸ்ட்ரா விஷயங்கள் எதுவுமே எழுதாதீங்க. அது வந்து உங்க மார்க் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். தென் வந்து உங்களோட நேரத்தையும் வந்து மிச்சப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறையும். ஸோ அதனால நேரத்தை மிச்சப்படுத்தணும்னா சரியான விஷயங்களை மட்டும் எழுதுங்க. ஸோ நீங்க சிக்ஸ்த் பாயிண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ், அதாவது பெரிய பெரிய கொஸ்டின்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அதுக்கு அடுத்து வந்து சின்ன கொஸ்டின்ஸ் எதுவோ அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அதுக்கு அடுத்து டூ மார்க், அதுக்கப்புறம் ஒன் மார்க், இந்த மாதிரி பேட்டர்ன்ல நீங்க வரப்போ உங்களுக்கு வந்து அந்த பெரிய பெரிய கொஸ்டின்ஸ் எழுதுறதுக்கான கால அவகாசங்கள் நிறைய கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு நீங்க அடுத்து ஒன் மார்க் டூ மார்க் இது கடைசியா மிச்சம் இருக்கிற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எழுதுனதுதான் சரியா அப்படின்னு சொல்லி நீங்க செக் பண்றதுக்கு உங்களுக்கு டைம் நிறைய இருக்கும், உங்களால சரி பார்க்க முடியும். ஸோ இந்த வகையில வந்து நீங்க எக்ஸாம்ஸ் எழுதுனீங்க அப்படின்னா உங்களால வந்து அதிக மார்க்ஸ் வந்து நீங்க ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.